ஒரே நாள் ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் ரெண்டு பேரும் விளையாண்டுருப்பாங்க. பட் அவங்களுக்கு மிகப்பெரிய ஜாக்பாட் அடிச்சிருக்குங்க. மிகப்பெரிய லெவலில் விட்டு கொடுத்துருக்காரு நம்ம ரோஹித் சர்மா. சவுத் ஆஃப்ரிக்கா சொந்த மண்ணில் வந்துட்டு மூணு மேட்ச் வின் பண்ணி ஓவரால் நான்கு மேட்ச்சில் வந்துட்டு மூன்று டி டுவெண்ட்டி போட்டிகள் வின் பண்ணி அசால்ட்டாக அல்டிமேட்டாக வந்துட்டு சவுத் ஆஃப்ரிக்காவை தூக்கி சாப்பிட்டு போயிட்டாங்க, ஏறி மேய்ஞ்சிட்டு போயிட்டாங்க என்று சொல்லாங்க. பிரம்மாண்ட வெற்றி, ஹிஸ்ட்ரி வின் என்றே சொல்லலாம். பிரம்மாண்டமான வெற்றிங்க, பிரதானமான வெற்றி என்று சொல்லலாம். புழிஞ்சு எடுத்துட்டாங்க. அதாவது ஒரே மேட்ச்சில் வந்துட்டு இருபது இருபது சதம் அடித்தது இன்டர்நேஷ்னல் cricket டில் இதுவே முதல் முறை. Sanju Samson அண்ட் tilak varma இந்த ஆட்டம் வந்துட்டு வீவர்ஷிப் அமெரிக்கா, ரஷ்யா, அதாவது cricket மேலே இன்ட்ரெஸ்ட் இல்லாத ஆள் கூட இன்ட்ரெஸ்டாக பார்த்து வீவர்ஷிப் வந்துட்டு எகிரி தூக்கியிருக்குங்க, அடித்து தூக்கியிருக்கு என்றே சொல்லலாம். அப்படி ஒரு ஹிஸ்ட்ரி. அது மட்டும் இல்லாமல் ஓவரால் அதாவது இந்த மேட்சை வந்துட்டு எல்லாரும் பார்த்துருக்காங்க. யாரா இந்த பையன், நான் தான் இந்த பையங்கிற மாதிரி இந்த ரெண்டு பசங்க பிரிச்சுட்டாங்க. வேல்டையே இவங்க பக்கம் கண்ணை திருப்பிட்டாங்க என்றே சொல்லாங்க. இந்த நிலையில் ரோஹித் சர்மா ஒரு முக்கியமான முடிவை எடுத்திருக்காரு என்றே சொல்லலாம். அவர் வந்துட்டு சொல்ல வார்த்தையே இல்லை இவங்களோட இன்னிங்ஸாக. அது எப்படியா ஒரு மேட்ச்சில் இவங்க ரெண்டு பேரும் சதம் அடித்த விதம் வேற லெவல், சிக்ஸர் அடிக்கும் எபிலிட்டி அண்ட் ரெண்டு பேருக்குமே பயம் இல்லை. குறிப்பாக tilak varmaவை புகழ்ந்து தள்ளியிருக்காரு. இப்படி ஒரு பேட்ஸ்மேனை சமீபத்தில் நான் தேடிக்கிட்டு இருக்கேன். பட் நான் மிஸ் பண்ணிட்டேன். இவரை டி டுவெண்ட்டி ஃபார்மேட் மிக விரைவாக கொண்டு வந்திருக்கணும், ஓடிஐ ஃபார்மேட்டே கொண்டு வந்திருக்கணும். பட் நான் தவறு பண்ணேன். அதை வந்துட்டு சூரியகுமார் யாதவ் சரி பண்ணியிருக்காரு அண்டு கோச் சரி பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி பிளேயர்கள் தற்போது எந்த ஒரு கண்ட்ரி cricket டீம்லையுமே வந்துட்டு கிடையாது. இவங்கனால தான் மிகப்பெரிய தொடர் வந்துட்டு வின் பண்ண முடியும். எவனுக்கு பயம் இல்லையோ அவனால தான் வந்துட்டு மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ண முடியும். அது இப்போ இருக்கிற இளம் பிளேயர்கள்கிட்ட டெஃபினட்டாக, அதுவும் tilak varma மாதிரி ஒரு பயம் இல்லாத பேட்ஸ்மேனை சமீபத்தில் நான் வந்து வந்து பார்த்ததே கிடையாது. அதே மாதிரி சஞ்சு சாம்சனோட அந்த பேட்டிங் ஆர்டரை கரெக்டாக கணிச்சு கணிச்சிருக்காங்க இந்த தொடரில் வந்துட்டு. ஏன்னா அவரை வந்துட்டு ஒன் டவுனா, ஃபினிஷர் ரோலா அண்ட் சேம் டைம் கொலாப்ஸில் இருக்கும். அவரே குழம்பி போய் தான் இருப்பார். sanju samson முன்னாடி வருவார், பின்னாடி வருவார், பின்னாடி வருவார், முன்னாடி வருவார், கண்ணாடி பின்னாடி முன்னாடி என்ன இருக்குது, கண்ணாடி தான் இருக்குங்கிற மாதிரி அவருக்கு என்ன வரும் ஏது வரும் அவருக்கே தெரியல. அதை கேப்டன் தாங்க எம்எஸ் தோனி மாதிரி கொண்டு வரணும். ஏன்னா ரோஹித் சர்மாவே ஐந்தாவது ஆர்டரில் தான் இறங்கினார். அவர் வந்துட்டு ஃபீல்டருக்கு மேலே பந்தை டம்மு டும்முன்னு அடிக்கிறாரு. பவர் பிளேயில் ஃபீல்டர் உள்ளே நிற்பாங்க, ரன் அதிகமாக வரும்னு ரோஹித் சர்மா முன்னாடி தூக்கி போட இந்த மாதிரி சஞ்சு சாம்சனை வழி நடத்த ஆள் இல்லை. ஆனால் கரெக்டாக சூரியகுமார் யாதவும் விவி விவிஎக்ஸ் லக்ஷ்மணனும் புஷ் பண்ணிட்டாங்க தொடக்க வீரரா. ஓகேவா, வந்தால் ராஜா தான் வருவேன்னா அசால்ட்டாக நூறு ரன் அடிக்கிறார் ஏதோ டுவெண்ட்டி ஓவரில். அதே மாதிரி tilak varma தொடர்ச்சியாக இரண்டு மேட்ச்லையுமே வந்துட்டு சதம் கன்வெர்ட் பண்ணுவது சாதாரண விஷயம் இல்லை. இருபது ஓவர் ஃபார்மேட்டில் இன் இவங்க ரெண்டு பேர் இருக்கும்போது, அதாவது இப்போ இருக்கிற இளம் பிளேயர்களை எதிர்த்து டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் யுத்தத்தில் எதிரணியால் வின் பண்ணுவது மிகப்பெரிய கடினம்.
டெஃபினட்டாக இந்தியா டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை வின் பண்ணிடுவாங்க என்றும் ரோஹித் சர்மா வந்துட்டு உறுதியாக சொல்லியிருக்காருங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க ரெண்டு பேருக்கும் என்ன ஆஃபர் கொடுத்துருக்காருன்னா, ஃபிஃப்டி ஓவர் வேர்ல்டு கப் இந்திய டீமில் இவங்க டெஃபினட்டாக இருப்பாங்க. sanju samson தொடக்க வீரர் இறங்குவார். அண்ட் இவர் வந்துட்டு எப்போதும் மூணாவது ஆர்டர் பேட்ஸ்மேன் இறங்கினார் பார்த்தீங்களா tilak varma, இவருக்கு எது ஆப்டாக இருக்குமோ அந்த பிளேஸில் வந்துட்டு இவங்க இறங்குவாங்க. டெஃபினட்டாக இவங்க ரெண்டு பேருக்கும் ஓடி வேர்ல்டு கப் தொடர்லையும் இவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் என்றும் ஒரு மிகப்பெரிய நற்செய்தியை வந்துட்டு கொடுத்துருக்காருங்க. இதுதான் இவங்க விளையாண்ட விளையாட்டுக்கு ஒரு ஹிப்டா இந்திய கேப்டனாக நான் கொடுக்கிறது என்றும் பேசியிருக்காரு. அண்ட் இந்த பதிவை கேட்டு சஞ்சு சாம்சனும் சரி tilak varmaவும் சரி கூஸ் பம்ப் ஆகியிருக்காங்க. இப்படி ஒரு கேப்டன் முன் வந்து ஆஃபர் கொடுக்கணுங்க, அப்போ தான் வளர்ந்து வரும் இளம் பிளேயர்கள் வந்துட்டு இறங்கி செய்வாங்க. அதை வந்துட்டு வேற லெவலில் மோட்டிவேஷனாக பண்ணியிருக்காரு என்றே சொல்லலாம் நம்ம ரோஹித் சர்மா என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.